குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு வழக்கறிஞர்கள் சார்பில் மாதவரம் கரோடியா அரசு பள்ளியில் சட்ட ஆலோசனை விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. சென்னை மாதவரம் கரோடியா அரசு மேல்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு மாதவரம் தாலுகா சட்டப்பணிகள் குழு சார்பில் சட்ட விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பெண் குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமை சட்டம், போதைப்பொருள் விழிப்புணர்வு, மாணவர்கள் செல்போன் பயன்படுத்துதல் போன்றவை குறித்து மாணவ மாணவிகளுக்கு சட்ட ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இந்த முகாமில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மாதவரம் வட்டம் உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதிபதி பி தீபா மற்றும் ஏ பி பி ராஜலட்சுமி ஆகியோர் மாணவர்களுக்கு சட்ட விழிப்புணர்வு குறித்து சிறப்புரையாற்றினர். மேலும் இதில் வழக்கறிஞர்கள் ஜெயசீலன், ஏழுமலை, விஜயகுமார், ஆனந்தன், சங்கர், சத்யா, பள்ளி தலைமை ஆசிரியை மைதிலி, நீதிமன்ற ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.